Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வீக்கெண்டு, ஸோ வழக்கமாக டெய்லி நம்ம காய்கறி தான் அறுவடை வீடியோ போடுவேன். இன்றைக்கி ஒரு சேஞ்சுங்க. எப்போ நானே சாட்டர்டே வரும்னு காத்துட்டு இருந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கடலை செடி என் கண்ணை குறு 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 குறுன்னு உறுத்திட்டே இருந்தது. ஸோ இன்றைக்கி நம்ம கடலை பிடுங்க போகிறோம். வாங்க கடலை பிடுங்கலாம். நான் அங்கங்கன்னு ஒரு ரெண்டு மூணு தொட்டியில் சும்மா அப்படி போட்டு விட்டதாங்க இது. இதை நடணுன்ட்டு நான் நடலை, ஓகேவா? பட் இருந்தாலும் ஒரு சின்ன ட்ரை தான் இது. பார்த்தீங்கன்னா நார்த்தை நார்த்தைன்னு கொடுத்தாங்க. இது என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ தான் இந்த வாட்டி நிறைய காய் காய்ச்சிருக்குது. சூப்பராக இருக்குங்க. நிறைய கொத்து கொத்தாக கிட்டத்தட்ட ஒரு செடியிலேயே ஒரு பதினஞ்சு இருபது காய் கிட்ட இருக்குது. ஓகே, பார்ப்போம் அது என்னன்னு. காய்ச்சி முடித்து பழுத்தாதான் தெரியும் அது நார்த்தையா கொழுமிச்சையா எலுமிச்சையான்னுட்டு. Let's see. இந்த கடலை பார்த்தீங்கன்னா நான் வந்து சும்மா நம்ம கடையிலேருந்து ஊற போட்டு அவிச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த கடலையிலேருந்து தான் எடுத்து நட்டது. பட் தண்ணி விடும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலாக்க அந்த கடலை, இது வந்து நூக்கலுங்க, ஒரு சின்ன ட்ரை தான், அது ஒரு நாலு காய் இருக்குது. மேலாக்க அங்கங்கே த என்ன கடலை தெரிஞ்சுது. நான் அதை பிச்சு சாப்பிட்டு பார்த்தா முத்தி இருந்தது. சரி, எனக்கு ஒரு டவுட்டு, ஒரு வேளை முத்தி இருக்குமோ அப்படின்னுட்டு. ஆனால் நான் நிறைய தப்பு பண்ணுறேன் இந்த கடலை வளர்க்குறதுல, அது அப்படின்றது எனக்கு தெரியுது. சரி, வர வருஷம் ஆடி மாதம் நம்ம என்ன பண்ணுறோம், கூகுள் அக்காட்டையோ இல்லை யூடியூப் அக்காட்டையோ நிறைய பேரோட ஐடியாஸ் எல்லாம் இருக்கும், அதுலேருந்து கொஞ்சம் சுட்டு நம்ம இந்த வாட்டி கடலை நடுறோம், சரியா? ஸோ அதனால் இப்போ இந்த கடலையெல்லாம் பிடுங்கிடலாம். ஏன்னா அந்த மண்ணை நம்ம திருப்பி இது பண்ணணுங்க. எப்போவுமே கடலை போட்ட செடி மண் வந்து ரொம்ப ஸ்ட்ர சத்தாக இருக்கும், நல்ல ஹெல்த்தியான மண்ணாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு நம்ம அதில் வேறு ஏதாவது நடலான்னுட்டு சக்கரவள்ளி கிழங்கு பர்பிள் கலர் இருக்குங்க, அதில் அதை நடலான் இருக்கிறேன். அதனால் நான் இந்த கடலை செடியை பிடுங்கிட்டேன். ஆனால் கடலை பார்த்திங்கன்னா நல்ல திரட்சியாக தான் ஃபுல்லாகவே இருந்துச்சு. நல்லா இனிப்பான கடலையாகவும் இருந்துச்சுங்க, இந்த முத்துக்கள் மாதிரி. ஆனால் சந்தோஷந்தான். ஏன்னு கேட்டால் பத்து கடலை காய்ச்சாலும் நம்ம மாடி தோட்டத்தில் காய்ச்சிருக்கு இல்லையா, அதனால் சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொரு இது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ நாளைக்கு வருது பாருங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேமிலி ரொம்ப கொஞ்சம் பெருசாகிட்டாங்கங்க. அதனால் அவங்க எல்லாரையும் இப்போ நான் ஒரே வீட்டில் ஒரு புதுசாக செகண்ட் ஹேண்டில் ஒரு ஃப்ளாட்டு வாங்கி அவங்கள எல்லாரையும் ஒரே வீட்டில் வச்சு அழகு பார்க்கலான்ற முடிவோடு இருக்கிறேன். ஏன்னா இடம் பத்தலை. ஸோ தவறாமல் வெயிட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய புது வீட்டுக்கு நீங்களும் வாங்க, உங்களோட கமெண்ட்ஸும் லைக்ஸும் எனக்கு கொடுங்க, ஓகேவா?
யார் என்னோடய மெம்பர்ஸு, என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸு அப்படின்றத அதில் நான் காமிக்கிறேன். யா என்ன எப்படி பெருசாக டெவலப் ஆயிட்டாங்கன்றதையும் நான் உங்களுக்கு அதில் வீடியோவில் காமிப்பேன். அவங்களோட புது வீடும் எப்படி இருக்குன்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். ஒரு வழியாக வீடெல்லாம் வாங்கி வழக்கம் போல் மரங்களெல்லாம் நட்டாச்சு. வெயிட் பண்ணுங்க இந்த வீடியோக்காக, ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே முக்கியம். நம்ம கடலையை பிடுங்கியாச்சு. ஸோ இதுதான் நம்ம மாடி தோட்டத்தோட கடலை அறுவடை. நான் நினைக்கிறேன் இது ரெண்டாவது அறுவடை ஒரு மூணாவது அறுவடைங்க. நான் ஆல்ரெடி மாடி தோட்டத்தில் வேர்க்கடலை அறுவடை போட்டிருப்பேன் என்னோடய வீடியோவில். ஸோ வருஷம் வருஷம் போடுறதா ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கடலை போடுறதுனால என்னென்னா நம்மளோட மண் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹெல்த்தியான மண்ணாக இருக்குங்க. ஸோ கூடவே கொஞ்சம் பூக்களும் பச்சை மிளகாவும் இன்றைக்கி அறுவடை ஆகிருக்கு. ஸோ டுடே ஹார்வெஸ்டிங் is வேர்க்கடலை and green chilli and flowers. ஓகேவா? இன்றைக்கி வீக்கெண்டு சாட்டர்டே ஜாலியாக ஜிங்கலாலா பாடிட்டே கடலையை அறுவடை செஞ்சாச்சு. ஓகே, நான் அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோடு உங்களை மீட் பண்ணுறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் நீங்கள் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க என்னோடய சேனலை. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னோடய புது ஃப்ளாட்டெல்லாம் நீங்கள் பார்க்கணும் இல்லையா, அதனால தான். ஓகே, பார்த்துட்டு உங்களை லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் கொடுங்க. கழுவி மட்டும் ஊற்றாதீங்க. ஓகே, நல்லா இருக்குது பாருங்கள், அந்த இலையெல்லாம் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. பட் ஆனால் நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன் அந்த கடலை வளர்க்குறதுல. யாராவது நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சதுன்னா தயவு செஞ்சு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் அதை அடுத்த வாட்டி நான் திருத்திக்கிறேன். ஓகேவா? கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் எடுக்கணுங்க கடலையில். அட்லீஸ்ட் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ கடலையாவது நம்ம மாடி தோட்டத்தில் பிடுங்கியே ஆகணுன்ற ஒரு முடிவோடு தான் நான் இருக்கிறேன். இதில் என்னென்னா நான் பண்ணின முதல் தப்பு எனக்கு என்னன்னு புரியுதுன்னா, வேர்கள் வந்து அப்படியே அங்கங்கே போயிட்டு இருந்ததுங்க. ஆனால் நான் அதை அமுக்கி இந்த பாருங்கள், இந்த இப்படி தான் மெயின் வேர். இந்த மாதிரி சின்ன சின்ன வேரில் தாங்க கடலை வருது. நான் அதை த மண்ணில் அமுக்கி மேபி மண் போட்டிருந்தா அங்கெல்லாம் எனக்கு கடலை வச்சுருக்கோன்னு நினைக்கிறேன். பட் நான் அந்த தப்பு பண்ணிட்டேன். ஸோ அடுத்த வாட்டிலேருந்து நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு நான் அதை செய்யலான்ற முடிவோடு இருக்கிறேன். ஒரு சக்ஸஸ் வரணுங்க, அது வரைக்கும் ட்ரை பண்ணலாம், தப்பு கிடையாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க. என்னோடய குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீ கிச்சன் பிளாக்ஸ்ன்னு இருக்கும். இன்ட்ரெஸ்டிங்கான ஈஸி ஈஸி குக்கிங்கெல்லாம், சோம்பேறி குக்கிங்கெல்லாம் நான் நிறைய போட்டிருப்பேங்க. ஓகேவா? ஸோ நாளைக்கு வீக்கெண்டு, I hope எல்லோரும் ஜாலியாக, அதாவது என்ன சண்டே என்ஜாய் பண்ணுங்கள், சாப்பிடுங்க, நல்லா சமைங்க. ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் வேண்டுகிறேன். Have a nice day, take care and bye.